வணக்கம். இன்றைய செய்தி கண்ணோட்டத்தில் செம்மணியில் நடைபெற்ற சில அசம்பாவித சம்பவங்களை பற்றி பார்க்க போகின்றோம். கண்ணோட்டத்துக்கு செல்வதற்கு முன்னர் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். இனி இந்த கண்ணோட்டத்துக்குள் செல்வோம், வாருங்கள். இன்று 25ஆம் தேதி ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு செம்மணி புதைகுழி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். செம்மணி புதைகுழியில் சில 15க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் ஒரு குழந்தையின் எலும்புக்கூடும் இருக்க காணப்பட்டது. இதைத் தொடர்ந்து சில எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு அமைப்புகளும் சேர்ந்து இந்த பகுதியில் போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார்கள். இந்த கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டும் என்று கேட்டு இந்த போராட்டத்தின் மூன்றாவது நாளான இன்று சில அரசியல்வாதிகள் இந்த பகுதிக்கு விஜயம் செய்திருந்தார்கள். பல அரசியல்வாதிகள் விஜயம் செய்திருந்தார்கள். அதில் சில அரசியல்வாதிகளை சில பேர் துரத்தி அடித்திருந்தார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கு இந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர் சந்திரசேகரனும் அவரோடு இந்த அரசாங்கத்தில் எம்பிக்களாக இருப்பவர்களும் ரஜீவனும் ஒரு முறை சேர்ந்திருந்தார்கள். இவர்களும் அங்கிருந்த சில பேரால் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவர்களை அங்கிருந்து வெளியேற்றியிருந்தனர். அதற்கு பிறகு இளங்குமரன் எம்பி சென்றிருந்தார். அவரையும் பலத்த வாக்குவாதத்தின் பின்னர் அவரும் வெளியேற்றப்பட்டிருந்தார். இது வந்து எங்களுடைய தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்களுடைய ஒரு தோல்வியாகத்தான் நான் பார்க்கின்றேன். அரசியல் ரீதியான ஒரு தோல்வி. ஒரு அரசாங்க அமைச்சர் அந்த பகுதிக்கு விஜயம் செய்யும் போது அவரோடு அவரை அழைத்து அவருக்கு இந்த நிலைமைகளை விளக்கி அவர் மூலம் இன்றைக்கு அரசாங்கத்தில் இருக்கும் அரசாங்கத்துக்கு அதனுடைய ஜனாதிபதிக்கும் எவ்வாறான அழுத்தங்களை இந்த அமைச்சர் மூலம் கொடுக்கலாம் என்று சொல்லி யோசித்து அதற்கமைய இந்த செயற்பாட்டாளர்கள், இந்த போராட்டத்தின் செயற்பாட்டாளர்கள் செயல்பட்டிருக்க வேண்டும். அதை விடுத்து அவர்கள் அரசாங்க அமைச்சரையே அமைச்சரோடு முரண்பட்டு அவரை துரத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார். இது ஒரு கவலைக்குரியமானதும் துரதிர்ஷ்டவசமான சம்பவமாகும். இந்திய அரசாங்கம் இந்த கொலைகளுக்கு நடைபெறும் போது அரசாட்சியில் இருக்கவில்லை. அதே நேரம் வேறு அரசாங்கங்கள் தான் இருந்தன. ஆனால் அந்த வேறு அரசாங்கங்களோடு இந்த வகையிலே இந்த யாழ் மக்கள் முரண்பட்டிருக்கவில்லை. அத்தோடு அப்பொழுது இந்த புதைகுழிகளுக்கு பொறுப்பான அரசாங்கம் அரசாட்சியிலே இருந்தபோது அதில் சில தமிழ் அமைச்சர்களும் அங்கம் வகித்தார்கள். ஆனால் அந்த தமிழ் அமைச்சர்களை அடுத்தடுத்து வருகின்ற தேர்தல்கள் தோற்கடிக்கவோ அல்லது அவர்களுக்கு எதிராகவோ இந்த மக்கள் செயற்பட்டிருக்கவில்லை. ஆனால் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் தான் அந்த அமைச்சர்கள் தோற்கடிக்கப்பட்டனர். அப்பொழுது அவர்களுக்கு எதிராக செயற்படாத இவர்கள் இந்த அமைச்சருக்கு எதிராக செயற்பட்டது மிகவும் வருத்தத்துக்குரியது. அத்தோடு இந்த அரசாங்கத்திலே அங்கம் வகிக்கின்ற ஜேவிபி கட்சி இலங்கையிலே 86, 87 காலப்பகுதிகளிலே கிட்டத்தட்ட தங்களுடைய உறுப்பினர்கள் அல்லது அவர்களது உறவினர்கள் உட்பட ஒரு 60,000 மக்கள் இவ்வாறு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். டயர் போட்டு எரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இரவோடு இரவாக கொண்டு செல்லப்பட்டு, இளைஞர்கள் கொண்டு செல்லப்பட்டு நடுவீதியிலே டயர் போட்டு எரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி அவர்களுக்கு இந்த விடயங்கள் விளங்கும். ஆகவே பேசி அவர்களோடு சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்து சில செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கலாம். ஏனென்றால் இன்றைய அரசாங்கம்தான் இந்த புதைக்குழி தோண்டுவதற்கான நிதியினை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. முன்னைய அரசாங்கங்கள் நிதியை வழங்காமல் இழுத்தடித்தன. அதன் காரணமாக ஒரு புதைகுழிகள் தோண்டப்பட்டு சில நாட்களிலேயே அவைகள் நிதி பற்றாக்குறை என்ற காரணம் காட்டி அவைகள் கைவிடப்பட்டது. அப்பொழுது அது அவ்வாறு இருக்க, இன்று ஐக்கிய நாடுகள் சபையின் காணாமல் போனோருக்கான அலுவலர் வந்து இன்றைக்கு வந்தபோது, விஜயம் செய்த போது அவரை இந்த செம்மணி பகுதிக்கு சென்று பார்க்க அரசாங்கம் அனுமதி அளித்திருந்தது. அப்ப அவ்வாறு அரசாங்கம் செயற்படும் போது அரசாங்கத்துக்கு எதிராக இவ்வாறு விடயங்கள் நடைபெற்றது சில கவலைக்குரிய விடயம். இதேவேளை சில பேர் அங்கிருந்த சில பேர் அமைச்சர் சந்திரசேகரனை பார்த்து, இதை நீ பாராளுமன்றத்தில் இந்த விடயத்தை நீங்கள் வந்து குரல் எழுப்புவீர்களா என்றெல்லாம் கேள்வி கேட்கிறார்கள். இது அடிப்படை அறிவில்லாதவர்களின் ஒரு கூற்று. ஏனென்றால் அமைச்சர் வந்து அரசாங்கத்தில் அங்கம் வகிப்பவர். அவர் வந்து அரச உயர்மட்டத்தோடு கலந்தாலோசித்து இதற்கான தீர்வுகளை வழங்க வேண்டியவர். அதே போல கமிட்டி லெவல் மீட்டிங்லையும் இது தொடர்பான பிரச்சனைகளை பற்றி பேசி அது தொடர்பான முடிவுகளை எடுத்து தமிழர்களுடைய விடிவை நோக்கி நகரலாம். அதை விடுத்து அரசாங்க எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் இந்த விடயங்களை பேசுவதில்லை, வழமையும் இல்லை, பேச வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் அரசாங்க எம்பிக்களும் அமைச்சர்களும். அவர்கள் உயர்மட்டத்தோடு பேசி நடவடிக்கைகள் எடுப்பதுதான் அவர்களுடைய வேலை. அவர்களின் இந்த அரசாங்க அமைச்சருக்கும் அரசாங்கத்தின் கவனத்துக்கும் கொண்டு வருவதற்காகத்தான் எதிர்க்கட்சி எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் அந்த விடயங்களை பாராளுமன்றத்தில் கொண்டு வருகின்றார்கள். பாராளுமன்றத்தில் கொண்டு வருவது மூலம் அரசாங்கத்தினதும் அரசாங்க அமைச்சர்களினுடைய கவனத்துக்கும் அந்த விடயங்களை கொண்டு செல்கின்றார்கள். அதுதான் முறை. அதற்கு பிறகு எதிர்க்கட்சி எம்பிக்களும் அந்த கமிட்டி லெவல் மீட்டிங்கிலே பங்கு பெற்று தமிழர்களுடைய பிரச்சனை இந்த பிரச்சனைகள் தொடர்பாக பேசி தீர்வு காணலாம். ஆகவே சில சில அங்கிருக்கும் சிலரை சில அரசியல்வாதிகள் தான் தூண்டிவிட்டார்களா அரசாங்க எம்பிக்களுக்கு எதிராக என்ற சந்தேகம் இருக்கின்றது. அதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த CVK Sivagnanam மற்றும் சாணாக்கியன் போன்றவர்கள் அந்த செம்மணி புதைகுழி பகுதிக்கு விஜயம் செய்தபோது அவர்களையும் அங்கிருந்தவர்கள் அவர்களுக்கு எதிராகவும் சில எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள். அது தமிழ் மக்களுடைய நியாயமான ஒரு மன வேதனையை அவர்கள் அவ்வாறு வெளிப்படுத்தியிருந்தனர். அதே நேரம் ஏனென்றால் இவர்கள் முன்னைய அரசாங்கத்திலே இந்த கொலைகளோடு சம்பந்தப்பட்டவர்களோடு கைகோர்த்தபடியால் தமிழ் மக்கள் அவர்களுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்ததை நாங்கள் சரியென்று ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இப்போதைய அரசாங்க அமைச்சருக்கும் எம்பிக்களுக்கும் எதிராக மேற்கொண்ட இந்த நடவடிக்கை மிகவும் கவலைக்குரியது என்பதுதான் எங்களுடைய அபிப்பிராயம். இனியாவது தமிழ் மக்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டும். அத்தோடு இந்த மாதிரியான விடயங்களை ஒழுங்கமைப்பவர்கள் சில எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற விடயங்களை மற்றவர்களுக்கு அங்கு தெரிவிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் எல்லா அரசியல்வாதிகளையும் ஒன்றாக வரும்படியும் இது பங்கு பெற்றும்படியும் கேட்டுவிட்டு அரசாங்க தரப்பினரை இவ்வாறு அவமதித்தது பிழையான விடயம். ஏனென்று சொன்னால் ஐக்கிய நாடுகள் சபையின் அந்த பிரதிநிதியை இங்கே வரவிடாமல் அரசாங்கத்தால் தடுத்திருக்க முடியும். ஆனால் அரசாங்கம் அவ்வாறு செய்யவில்லை. இந்த இடத்துக்கு விஜயம் செய்வதை இருந்து தடுத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அதிலிருந்து அப்படி செய்யவில்லை. அப்போ அரசாங்கத்தோடு நீங்கள் ஒத்துழைத்து, நாங்கள் தமிழ் மக்கள் இன்றைய அனுரகுமார திசாநாயக்காவோடு அரசாங்கத்தோடு நாங்கள் பேசி தமிழர்களுக்கு பெறக்கூடிய விடயங்களை பெற வேண்டும். அதை விடுத்து முன்னர் தமிழ் மக்களை எதிராக செயற்பட்டவர்களோடு சேர்ந்து நீங்கள் எந்த விட அரசியலும் செய்ய முடியாது. எந்த ஒரு விடயத்தையுமே தமிழர்களுக்காக பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால் தமிழ் மக்கள் இது தொடர்பாக சிந்தித்து எதிர்காலத்தில் செயற்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இத்தோடு இந்த கண்ணோட்டத்தை முடித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு கண்ணோட்டத்தில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.